அண்மை செய்தியை பார்க்கிறோம். மெரினா கடற்கரையில் கடைகள் அமைக்க கட்டுப்பாடுகள் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மெரினாவில் கடைகள் அமைக்க கட்டுப்பாடானது விதிக்கப்பட்டிருக்கிறது. உணவுப் பொருட்கள், பொம்மைகள், ஃபேன்சி பொருட்கள் விற்கும் கடைகள் தவிர வேறு எந்த கடைகளையும் அமைக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். மெரினா கடற்கரையில் கடைகள் அமைக்க கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, விவரங்கள் என்ன?
வணக்கம். மெரினா கடற்கரையில் கடைகளை முறைப்படுத்துவது தொடர்பான வழக்குகள் நீதிபதிகள் ஆர். சுரேஷ்குமார் மற்றும் நீதிபதி ஏ.டி. ஜெகதீஷ் சந்திரா அமர்வு விசாரித்து வருகிறது. இதன் பொருட்டாக கடந்த டிசம்பர் 22ஆம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் நீதிபதிகள் நேரில் ஆய்வு செய்தார்கள். இந்த வழக்கு இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்காக வந்தபோது உலகிலேயே இரண்டாவது நீளமான கடற்கரையான மெரினா கடற்கரையில் ஒரு பகுதி நீலக்கொடி சான்று பகுதி என அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் இரண்டு பகுதிகள் நீலக்கொடி சான்று பகுதியாக அறிவிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக நீதிபதிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இது தவிர தலைவர்களின் நினைவிடங்கள் அமைந்துள்ள பகுதியின் பின்புறம் உள்ள பகுதியையும் நீலக்கொடி சான்று பெற்ற பகுதியாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் நீலக்கொடி சான்று பெற்ற பகுதிகளாக அறிவிக்கப்படும் பகுதிகளில் எந்த கடைகளையும் அமைக்கக்கூடாது எனவும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் தெரிவித்திருக்கிறார்கள். உழைப்பாளர் சிலையின் பின்புறம் அமைந்துள்ள நிரந்தர கடைகளை அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றை உடனடியாக அகற்ற வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். உலகில் வேறு எந்த கடற்கரையிலும் இவ்வளவு கடைகள் இல்லை எனவும், சாலையிலிருந்து கடலின் அழகை ரசிக்க முடியாத அளவுக்கு கடைகள் மறைப்பதால் தற்போது 1417 கடைகள் அமைப்பது என்ற திட்டத்தை மறு ஆய்வு செய்து கடைகளின் எண்ணிக்கையை கணிசமாக குறைக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் அறிவுறுத்திருக்கிறார்கள். உணவுப் பொருட்கள், பொம்மை, ஃபேன்சி பொருட்கள் விற்கும் கடைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும் என்றும் மற்ற கடைகள் தேவையில்லை என்று கூறிய நீதிபதிகள் கடற்கரை மக்கள் ரசிக்கத்தானே தவிர ஷாப்பிங் பார்க்காக மாற்ற முடியாது எனவும், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் கடற்கரை ரசிக்க கடைகள் இடையூறாக இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கடைகளின் எண்ணிக்கையை குறைத்து புதிய திட்டத்தை தாக்கல் செய்ய சென்னை மாநகராட்சிக்கு அவகாசம் வழங்கிய நீதிபதிகள் இது தொடர்பான வழக்கின் விசாரணையை ஜனவரி 8ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
மெரினாவில் கடைகள் அமைக்க உயர்நீதிமன்றம் கட்டுப்பாடு விதித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.